கோபிச்செட்டிப்பாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அந்தியூரில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்து வந்த சுரேஷ்குமார் என்பவரை கோபி மதுவிலக்கு காவல்துறையினர் கைது செய்து அவரிடம் இருந்து ஒரு லட்சம் மதிப்பிலான சுமார் அறுநூறு பாட்டில்களை பறிமுதல் செய்தனர் கோபிச்செட்டிபாளையம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அந்தியூரில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்து வருவதாக மதுவிலக்கு காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது ரகசிய தகவலின் பெயரில் கோபிச்செட்டிபாளையம் மதுவிலக்கு சண்முகம் தலைமையில் மதுவிலக்கு காவல்துறையினர் அந்தியூர் சுவாமி வீதியில் சோதனை நடத்தினர் அப்போது சுவாமி வீதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் தனது வீட்டில் சட்டவிரோதமாக மது பாட்டில்களை வைத்து விற்பனை செய்வது தெரியவந்தது அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சுரேஷ் என்பவர் விற்பனைக்காக வைத்திருந்த சுமார் ஒரு லட்சம் மதிப்பிலான அறுநூறு மதுபாட்டில்களை பறிமுதல் செய்தனர் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்து வந்த சுரேஷ் என்பவரை கைது செய்து கோபியில் உள்ள மது விலக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்